எங்களுடைய ஹலாலான ஹாஜத்துகள் இருக்கும், எங்களோட தேவைகள் இருக்கும். இந்த தேவைகளை ரப்பு இடத்துல கேட்போமே. இந்த பிரார்த்தனைகளை குறிப்பிட்ட நேரங்கள் இருக்குது. இந்த நேரத்துல கேட்டா அந்த பிரார்த்தனை கபூலாக கூடிய நிலைமை உண்டாகும். அப்படியாப்பட்ட விஷயங்கள். அடுத்தது வந்து இந்த துஆ கேட்கும் நேரத்துல இப்படி இப்படியான நிலைமைகள் இருக்குது. அந்த விஷயத்தை செய்தால் அந்த பிரார்த்தனை கபூலித்து கபூலியத்தான பிரார்த்தனையாக மாறும். இப்படியாப்பட்ட விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த வீடியோல பார்ப்போம். அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அத்துஆ சிலாஹுல் முஃமின். இந்த துஆ இருக்குதே ஒரு முஃமினுடைய ஆயுதம். இந்த துஆவை நம்முடைய வாழ்க்கையில நாம் ஏற்படுத்திக் கொள்ளணும். நம்முடைய கலா கதிரை கூட மாற்றக்கூடிய நிலைமை இந்த துஆவுக்கு இருக்குது. இப்படியாப்பட்ட துஆவை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நிலைமையை அல்லாஹு தாலா உண்டு பண்ணி தருவானாக. சரி, இந்த துஆ இருக்குதே கபூலாக கூடிய நேரங்கள் உள்ளது. அப்படி என்றா இந்த நேரத்துல இந்த பிரார்த்தனையை கேட்டா அல்லாஹு தாலா அந்த பிரார்த்தனையை கபூலாக்கிடுவான். அந்த பிரார்த்தனையை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டிடுவான். அந்த துஆவை அந்த துஆவுக்கு பதில் கொடுத்து விடுவான். அப்படியாப்பட்ட ஆறு நேரங்கள் உள்ளது. அந்த நேரங்கள் முதலாவது தஹஜ்ஜத்துடைய நேரம். இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்துல நம்முடைய பிரார்த்தனைகளை அதிகமாக்கி கொள்ளணும். நம்முடைய என்ன ஹாஜத் இருக்குதோ அந்த ஹாஜத் அந்த நேரத்துல கேட்கணும். தொடர்ந்து நாற்பது நாள் தஹஜ்ஜத் தொழுந்து யாருடைய தேவை இருக்குதோ, எவருடைய தேவை இருக்குதோ, ஹலாலான ஹாஜத், இப்படியாப்பட்ட தேவையை கேட்டுக்கொண்டு வந்தா அந்த ஹாஜத் கூட கபூலாகிடும். அது மட்டும் இல்லை, இந்த தஹஜ்ஜத் இருக்குதே ஒருவருடைய முகத்தை அழகாகக்கூடிய நிலைமையை கொண்டது. உங்களோட முகம் அழகாகணுமா தஹஜ்ஜத் தொழுங்க. அமல் இபாதத்துல ஆசை ஆர்வம் வரணுமா இந்த தஹஜ்ஜத் தொழுங்க. இந்த நேரத்துல உங்களோட பிரார்த்தனையை ஆக்கிக்கோங்க. ரெண்டாவது வந்து பாங்கு. இந்த பாங்கு சொல்லப்படக்கூடிய நேரத்துல நம்முடைய பிரார்த்தனைகளை கேட்டுக்கொள்ளணும். இந்த நேரத்துல தான் நாம் பேசக்கூடியவங்களாக இருக்கிறோம். டிவிகளையும் நாடகங்களையும் ஆஹ் விளையாட்டுகளையும் கூத்துகளையும் அதிகமாக செல்ல செய்யக்கூடியவர்களாக நாம் மாறிட்டோம். இந்த நிலைமையில தான் நாம் மௌனமாக இருக்கணும். நம்முடைய பிரார்த்தனைகளை கேட்க கேட்கணும். இந்த பாங்கு சொல்லப்படக்கூடிய நேரத்துல அந்த பாங்குக்கு நாங்க பதில் கூறக்கூடியவங்களா மாறணும். இந்த நிலைமை இன்றைக்கு இருக்குதா? இல்ல. இன்றைக்கு அப்படியே அழிந்து போயிட்டு பேத்துட்டு இந்த நேரத்துல துஆ கபூலாகுது. அருமையானவங்களே கேட்டுக்கோங்க. மூணாவது வந்து இந்த பாங்கு சொல்லுதே, இந்த பாங்கு சொல்லி அப்புறம் எகாமத் சொல்லுவாங்க தொழுவிக்கிறதுக்கு. இந்த பாங்குக்கும் எகாமத்துக்கும் இடையில கேட்கப்படக்கூடிய துஆ கபூல் ஆகுது. உங்களோட என்ன ஹாஜத் இருக்குதோ அந்த ஹாஜத்தை ரப்பு இடத்துல எத்தி வைங்க, அல்லாஹு தாலா அதை கபூலாக்கி விடுவான். அதே போல நாலாவது வந்து ஃபர்லான தொழுகைகள், அஞ்சு நேர ஃபர்லான தொழுகை இருக்குது. இந்த ஃபர்லான அஞ்சு நேர தொழுகை பின்னுக்காலும் கேட்கப்படக்கூடிய துஆ கபூல். இந்த நேரத்துல துஆக்கள் அதிகமாக்கி கொள்ளுங்க. அடுத்து வந்து அஞ்சாவது வந்து ஜும்மாவுடைய நாளில இமாம் வந்து இமாம் பிம்பருக்கு ஏறுவார் தானே, இந்த பிம்பருக்கு ஏறி நேரத்திலிருந்து இமாம் தொழுவிக்கும் வரை, தொழுவித்து முடிக்கும் வரை கேட்கப்படக்கூடிய துஆக்கள் கபூலாகுது. இந்த நேரத்துல ஹாஜத்தை எத்தி வைங்க ரப்பு இடத்துல, அல்லாஹு தாலா அந்த அந்த தேவைக்கு அந்த ஹாஜத்துக்கு பதில் கொடுத்து விடுவான். ஆறாவது வந்து அசருக்கு அசருக்கு பின்னுக்கால அசருக்கு பின்னுக்கால கடைசி நேரம் ஒன்று இருக்குதானே, நாங்க சில நல்லா அந்தியாவி பாங்கு செல்ல கிட்ட மாதிரி இந்த நேரத்துக்கு முன்னுக்கால நாங்க துஆக்களை கேட்டுக்கொள்ளணும். பொதுவாக வளமையா ஏற்படுத்துவோம். இந்த நேரத்துல யாசின் ஒன்றோ ஓதி துஆ கேட்கக்கூடிய நிலைமை உண்டு பண்ணிக்கோங்க. அல்லாஹு தாலா அவங்களுடைய வாழ்க்கையை வெளிச்சமாக்கிடுவான். இந்த நிலைமை எங்களோட வாழ்க்கையில வரணும். இந்த நேரத்துல ஒரு யாசினையை ஓதி நாங்க பிரார்த்தனை செய்யக்கூடியவங்களா மாறணும். இந்த ஆறு நிலைமையிலும் கேட்கக்கூடிய துஆ கபூல். இந்த நேரத்துல நாம் கேட்டுக்கொள்வோம் நம்முடைய பிரார்த்தனையை. அடுத்தது வந்து எப்படியான முறையில துஆ கேட்டா கபூல் ஆகுதுண்டா, அதுக்கு கபூலாகக்கூடிய நிலைமை இருக்குது. ஆரம்பமாக நம் நாங்க துஆ கேட்போமே, நாங்க இருந்து துஆ பிரார்த்தனை செய்யறதுக்கு முன்னுக்கால ஒரு சதக்காவை செஞ்சுக்கோங்க. யாராவதுக்கு எங்களோட கடுமையான ஒரு தேவை ஒன்று இருக்குது, கடுமையான ஒரு ஹாஜத் இருக்குது, இது கபூலாகியே தீரணும் என்று. ஆனா அது ஹலாலா இருக்கணும், ஹராமா இருக்கக்கூடாது. இப்படி ஹலாலான இருக்கக்கூடிய ஒரு ஹாஜத் கபூலாகணும். இப்படியாப்பட்டவங்கள் எல்லாம் இந்த துஆ கேட்கறதுக்கு முன்னுக்கால ஒரு சதக்காவை செஞ்சுக்கோங்க மறைமுகமா. அதுக்கு பின்னுக்கால வுலு செஞ்சு கொள்ளணும். வுலு செஞ்சுட்டு கிப்லாவை முன்னோக்கி ஒரு இடத்துல அமர்ந்து நூறு தடவை இஸ்திக்ஃபார் செய்யுங்க. நூறு தடவை அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு கோரி அதுக்கு பின்னுக்கால ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் இந்த துஆவை ஐம்பது தடவை ஓதுங்க. இதுக்கு பின்னுகால இரு கைகளையும் ரப்பு இடத்துல இப்படி இவ்வாறு தூ உயர்த்தி, ரப் இடத்துல இவ்வாறு இரு கைகளையும் உயர்த்தி ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழணும். அரபால தெரிஞ்சவங்க அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அரபு தெரியவா? எல்லா புகழும் புகழ்ச்சியும் இறைவா உனக்கே உண்டாவதாக. ரெண்டாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள புகழணும். அரபால தெரிஞ்சவங்க அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மத் ஸலவாத்தை சொன்னா சரி, இல்லாட்டி தமிழால சொல்றாக்கள் இறைவா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பெயரில் நீ சலவாத்தும் சலாமும் சொல்லி அருள் புரிவாயாக. இப்படி சொன்னதுக்கு பின்னுக்கால உங்களோட தௌபாவை செஞ்சு கொள்ளணும். நான் இப்படி இப்படியான நிலைமைகளை பாவங்களை செஞ்சேன் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நான் இரகசியத்திலும் பராகசியத்திலும் யா அல்லாஹ், தனியாகவும் கூட்டாகவும் யா அல்லாஹ், தெரிந்தும் அறி அறியாமலும் யா அல்லாஹ் செய்த பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக என்று நீங்க தௌபாக்களை செஞ்சு கொள்ளணும். அந்த புகழ்ந்த பின்னுக்கால இப்படி தௌபா செஞ்சு கொள்ளணும். அதுக்கு பின்னுக்கால உங்களோட என்ன தேவை இருக்குதோ அந்த தேவையை கேளுங்க. உங்களோட என்ன ஹலாலான ஹாஜத் இருக்குதோ அந்த ஹாஜத்தை கேளுங்க. இப்படி உங்களோட ஹாஜத்தை கேட்கும் இடையில ரப்புடைய அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்கு, அவனுக்குரிய அந்த பெயர்கள் இருக்குது. இந்த பெயரை கொண்டு அவனிடத்துல கேளுங்க. அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனை கபூல் ஆகுது. அல்லாஹ்வுடைய தொண்ணூத்தொன்பது திருநாமங்கள் இருக்குது. இந்த தொண்ணூத்தொன்பது திருநாமங்கள் இருக்கக்கூடிய திருநாமங்களை கொண்டு அல்லாஹ் இடத்துல பிரார்த்தனை செய்யுங்க. அந்த பிரார்த்தனை கபூல் ஆகுது. அடுத்தது வந்து நீங்க துஆ கேட்கும் போது ஒரு ஆசையோடு, ஒரு ஆசை ஆர்வத்தோடு, நம்பிக்கையோடு அல்லாஹு தாலா கொடுத்தே தீருவான் என்ற எண்ணத்தோடு கேளுங்க. சரி அருமையானவங்களே, இந்த விஷயத்தை உங்களோட வாழ்க்கையில் ஏற்படுத்திக்கோங்க. இப்படியான நிலைமைகளை கொண்டு நீங்க கேளுங்க, உங்களோட துஆ கபூலியத்தாக ஆகிடும். நிறைய பேர் கவலைப்பட்டு கொண்டு இருப்பாங்க, ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. அடுத்தது நல்லா ஞா- ஞாபகம் வச்சுக்கொள்ளணும், இந்த உடம்புல ஹராம் கலக்க கலக்கப்படாம இருக்கணும். ஹராமான ஆடைகளோ ஹராமான உணவோ ஹராமான குடிப்பானங்களோ உண்ணாம இருக்கணும். இப்படியா இருந்தாலே அல்லாஹு தாலா உங்களுடைய பிரார்த்தனையை கபூலாக்கிடுவான். அதே போல உறவினர்களை பிரிந்து வாழக்கூடியவங்களாக இருந்தண்டா அவங்களுடைய பிரார்த்தனை கூட கபூலாகாது, அவங்களுடைய அமல் கூட ஒப்புக்கொள்ளப்பட மாட்டாது. இந்த விஷயங்களை நீங்க சீராக்கிக்கோங்க. அடுத்து உம்மா வாப்பாங்களுக்கு நீங்க ஹிதுமத் செஞ்சுக்கோங்க. தாய் தந்தையர்களுக்கு ஹிதுமத் செய்யக்கூடியவர்களுடைய பிரார்த்தனை கபூலாகுது. தாய் தந்தையர்களோடு இணைஞ்சி அவர்களுக்கு உபகாரம் செய்யக்கூடியவங்களாக மாறுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல ஒரு துஆ, அந்த துஆவை கொண்டு உங்களோட பிரார்த்தனையை கேட்டால் கபூலாகும். இப்படியான நிலைமையை இன்ஷா அல்லாஹ் சொல்லுவேன். கட்டாயமா பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.